பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தரகம்பட்டி கடைவீதியில் போக்குவரத்து குழப்பம். கோவில் முன் ஆக்கிரமிப்பு, பொதுமக்கள் எதிர்பார்ப்பு உச்சம். கரூர் மாவட்டம் கடவூர் வட்டத்தில் உள்ள தரகம்பட்டி கடைவீதியில் கோவில் முன்புற ஆக்கிரமிப்புகள், வாகன நிறுத்தக் குழப்பம் போன்றவை தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. இதனால் போக்குவரத்து நெரிசல், விபத்து அபாயம், பக்தர்களுக்கு சிரமம் போன்ற பிரச்சினைகள் தினசரி நேர்கின்றன. அருள்மிகு மாரியம்மன், முத்தாலம்மன், பகவதியம்மன், மாணிக்கமலையான், விநாயகர், முனியப்பன் கோவில் ஆகிய தெய்வங்களுக்கு செல்லும் பாதைகள் பல இடங்களில் ஆக்கிரமிப்பால் அடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை கடவூர் வட்டார வளர்ச்சி அலுவலர், கரூர் மாவட்ட நிர்வாகம் கவனித்து பாதைகள் சுத்தம் செய்து வாகன நெரிசல் பிரச்சினையை தீர்ப்பார்களா என்பதே பொதுமக்களின் முக்கிய எதிர்பார்ப்பு. கடைவீதியில் கோவில் முன் ஆக்கிரமிப்புகள் அதிகரித்து போக்குவரத்து நெரிசல் உச்சத்தை எட்டியுள்ளது. கோவில் பாதைகள் அடைக்கப்பட்டதால் பக்தர்களுக்கு சிரமம், வாகன விபத்துகளும் அதிகரிப்பு. மாணிக்கமலையான் கோவில் சுற்றிய கடைகள், வாகன நிறுத்தங்கள் இதெல்லாம் எப்போது அகற்றப்படும்? பொதுமக்கள் நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்கணும் என்று எதிர்பார்க்கின்றனர். கடைவீதியில் நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. கோவில் முன்புறம் வாகனங்கள் சீரற்ற முறையில் நிறுத்தப்படுதல், கான்கிரீட் பைப்புகள் அடுக்கி வைக்கப்படுதல், மாணிக்கமலையான் கோவிலைச் சுற்றிய கடை ஆக்கிரமிப்புகள் ஆகியவை மக்களுக்கு பெரும் தொந்தரவு ஏற்படுத்துகின்றன. இந்த பகுதியில் அருள்மிகு மாரியம்மன், முத்தாலம்மன், பகவதியம்மன், மாணிக்கமலையான், விநாயகர், முனியப்பன் ஆகிய முக்கிய கோவில்கள் உள்ளதால் பக்தர்கள் அதிகமாக வருகின்றனர். ஆனால் கோவில்களுக்கு செல்ல வேண்டிய பாதைகள் பல இடங்களில் ஆக்கிரமிப்புகளால் முற்றிலும் சுருங்கி பக்தர்களும் சாலை பயணிகளும் கடும் சிரமத்துக்கு ஆளாகின்றனர். பொதுமக்கள் தெரிவிப்பதாவது: கோவிலுக்கு கூட அமைதியா போக முடியல, வண்டிகளால பாதை முழுக்க அடைப்பு என்று கவலை தெரிவிக்கின்றனர். தரகம்பட்டியிலிருந்து கரூர், திருச்சி, மணப்பாறை, மதுரை, ஈரோடு, குளித்தலை உள்ளிட்ட பகுதிகளுக்கு பஸ்கள் தினசரி இயக்கப்படுவதால் இந்த நெரிசல் மேலும் பெரிதாகிறது. இந்நிலையில் பாதைகள் சுத்தப்படுத்தப்படுமா? ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படுமா? கோவிலுக்கு செல்லும் பாதைகளுக்கு அரசு நிர்வாகம் தீர்வு காணுமா என்பதை தற்போது பொதுமக்கள் மத்தியில் அதிகரித்து வரும் எதிர்பார்ப்பு. நிர்வாகம் எந்த நேரத்தில் நடவடிக்கை எடுக்கும்? சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.